Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவுங்க. தலையீத்து கிடாரிங்க, நல்லா பெருங்கூட்டு கிடாரிங்க, நல்லா சதத்து சதனமான இதுங்க. கை கால் நல்லா ஊக்கத்தில் இருக்குது பாருங்கள். இதோட தாய் வலி வந்து பார்த்தீங்கன்னா அருமையான தாய் வலிங்க. இதனோட தாய் வந்து பார்த்தீங்கன்னாங்க 22 23 அந்த ரேஞ்சு கறக்குதுங்க. ஒரு நாளைக்கு இரண்டு வேளைக்கும் அந்த ரேஞ்சு கறக்குதுங்க. இதுவும் வந்து நல்லா பெருங்கூட்டு கிடாரிங்க, நல்லா கை கால் ஊக்கத்தில் இருக்குங்க. நல்லா சுழி சுத்தத்தில் நல்லா தரமான கிடாரியாக இருக்குங்க. இது இந்த இது கன்ஃபார்மாக 15 லிட்டரு எதிர்பார்க்கலாங்க, கன்ஃபார்மாக எதிர்பார்க்கலாம். தாய் வலி நல்ல வலி தாய் வலிங்க. பாருங்கள், நெத்தியில் ஒரு சுழி தான், முதுகில் ஒரு சுழி தான் நண்பர்களே இருக்கும். மாட்டோட உடல் அமைப்பு பாருங்கள், நல்லா தீனி தண்ணிக்கும் சரிங்க, மேய்ச்சலுக்கும் சரிங்க, அருமையான மாடு. குணமத்திலே அருமையான குணம் பண்ணாங்க. சின்னவங்க பெரியவங்க யாராலும் பிடிச்சிக்கலாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. மாட்டோட காம்பளம் பாருங்கள், அருமையான காம்பளங்க. அடிக்கு ஒரு காம்புங்க, அதே மாதிரி 3 இன்ச்சு காம்புங்க, பூங்காம்பு தாங்க. காம்பு மடிக்கூச்சம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. மாட்டிற்கு மடிக்கூச்சம் அந்த மாதிரி இல்லை. கடைசி பாருங்கள், தொட்டு காமிச்சிருப்போம். இன்னும் நல்ல மடி வருங்க. இப்போ இருக்கிற கண்டிஷனே கண்ணு போடாதுங்க. இன்னும் மடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 to 20 நாள் இருக்கிறதுனால நல்ல அருமையான மடியாக வருங்க. இது விற்பனைக்கு வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கு வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மளோட ஃபார்மோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராசிபுரம் டு ஆத்தூர் மெயின் ரோட்டில் திம்னாய்க்கம்பட்டி அருகில் ஒண்டி கடைங்க. அங்கே தாங்க நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழப்பாடி டு தம்மம்பட்டி ரோட்டில் திம்னாய்க்கம்பட்டி அருகில் ஒண்டி கடைங்க. இந்த மாட்டின் விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே 63,000 விலை சொல்லியிருக்குங்க. 63,000 விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க. நல்லா பெருங்கூட்டு கிடாரிங்க, இரண்டே பல்லுங்க. இன்னும் தலையத்துல இந்த அளவுக்கு இருக்குதுன்னா 2000 3000க்குலாம் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குங்க. நல்லா கறவை திறன் எடுக்குங்க. மாட்டிற்கு பாருங்கள், சுழி காமிச்சிருப்போம் பாருங்கள். நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் கரெக்டாக தானசல் தாங்க இருக்குது. அந்த மாதிரி கழிப்பு சுழி எதுவும் இல்லைங்க. அது மாதிரி குறப்புழு அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. மடிக்கூச்சம் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. பாருங்கள், காம்பளத்து பாருங்கள், 3 இன்ச்சு காம்புங்க. நல்லா கேப் இருக்குங்க. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மளோட டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு மாடு ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அட்வான்ஸ் போட்டாலும் போதுங்க, நாங்கள் அங்கே சேஃபாக கொண்டு வந்து கொடுக்குற வரைக்கும் எங்களோட பொறுப்புலேயே அந்த டெலிவரி கொடுக்குறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.